வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம சேனல்ல எப்போதும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே பியூர் செட்டிநாடு காட்டன் சாரி. இது காட்டன் சாரி தான், 100% பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. வெறும் ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. சில சாரிகள்ல நூல் பார்டரே இருக்கும். இந்த சாரி பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு மேட்சிங் ஆட்டு கலம்காரி பிளவுஸ் நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்க முடியும். வித்தவுட் பிளவுஸ்ல நீங்க வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களை வந்து பிளவுஸ் வாங்கணும் கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க பிளவுஸை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் சாரி மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு, நிறைய பார்டர் டிசைன் இருக்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற சாரியை வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு வாங்கிக்கலாம். இங்க சாரி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரிகளை பத்தின டீட்டெயில்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதோட கலர் வெரைட்டியும் நீங்க பாத்துக்கலாம். இப்போ செட்டிநாடு காட்டன் சாரியை பத்தி நான் சொல்ல வேண்டியது பெருசா எதுவும் இல்லை. ஏன்னா நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதுல நான் சொல்லியிருக்கேன். இந்த செட்டிநாடு காட்டன் சாரி ரொம்ப சாஃப்ட் சாரி தான், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது வந்து நமக்கு சம்மருக்கு அதிகமா யூஸ் பண்ணுவோம். நீங்க மற்ற சமயங்கள்லயும் கண்டிப்பா இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர் யூஸுக்கு வாங்குறவங்க இதுல நூல் த்ரெட் உள்ள பார்டர் இருக்கும். அந்த சாரி வந்து நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் யூஸ், அதாவது டெய்லி யூஸுக்கு நீங்க வேர் பண்ணிக்க முடியும். ஜரி பார்டர் வச்சு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இப்ப ஆபீஸ் போறவங்களுக்கோ இல்ல ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, ஒரு சின்ன சிம்பிள் ஃபங்க்ஷன் போறீங்கன்னா நீங்க ஜரி பார்டர் உள்ள சாரியை தாராளமா கட்டிட்டு போகலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும், கம்பல்சரி ஸ்டார்ச் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. அது ஸ்டார்ச் போடுறது உங்களோட விருப்பம். நீங்க உங்களுக்கு தேவைன்னா அதிகமாகவும் ஸ்டார்ச் போட்டுக்கலாம், கம்மியாகவும் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். நமக்கு விருப்பப்படி நம்ம அதை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்ப இந்த சாரில வந்து செக்குடு சாரி இருக்கு, பிளெயின் சாரி எல்லாமே இருக்கு. நீங்க எது வேணும்னாலும் வாங்கிக்க முடியும். அதுக்கு கொடுத்துருக்க பிளவுஸ் வந்து கலர் காம்பினேஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல அந்த சாரிக்கு சூட் ஆகுற மாதிரியான பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இப்ப இதை வந்து எப்படி நம்ம மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்றதுங்கிறது பெருசா எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு காட்டன் சாரிகளை வந்து மிஷின்ல போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கையிலே வாஷ் பண்ணுங்க. ஏன்னா காட்டன் சாரி வந்து நம்ம கலர் வந்து நம்ம தனியா கொடுக்கறதுனால அது கலர் சீக்கிரம் ஃபேட் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்க அதுவே கையில வாஷ் பண்ணீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்துல கலர் ஃபேட் ஆகாது. அதே மாதிரி இன்னொரு மெயின்டெனன்ஸ்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸை வந்து எப்பவுமே வெயில்ல நீங்க போடவே போடாது. இப்போ ஒயிட் ட்ரெஸ்ஸை நீங்க போட்டீங்கன்னா அது கலர் எல்லோஸா சேஞ்ச் ஆகும்.
மற்றபடி டார்க் கலர் ட்ரெஸ் நீங்க வந்து வெயில்ல போட்டு காய வச்சீங்கன்னா அது வந்து கலர் ஃபேட் ஆகி லைட் கலருக்கு மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நீங்க யூஸ் பண்ற கிளாத், அதாவது காட்டன் கிளாத் வந்து ரொம்ப நாள் புதுசா இருக்கணும் அப்படின்னா நீங்க நிழல்ல அதை காய வச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், நீங்க மிஷின்ல போடுறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா அதுல உள்ள நூல் இலையெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதாவது நமக்கு கண்ணுக்கே தெரியாது. மிஷின்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்டர் எடுத்து பாத்தீங்கன்னா அதை பிரிச்சு பாருங்க, அது வந்து நூல்ல உள்ள அந்த இலை, அதாவது பஞ்சு எப்படி இருக்கும், அந்த குட்டி குட்டியா ஒரு காத்துல பறக்கிற பீஸ் மாதிரி இருக்கும். அது வந்து அந்த துணியில வந்து அந்த ஃபில்டர்ல வந்து கலெக்ட் ஆகும். அதுதான் நூல் இலை பிரியறதுன்னு சொல்லுவாங்க. இந்த நூல் இலை பிரிய பிரிய என்ன ஆகும்னா சாரியோட ஸ்ட்ரென்த் போயிடும். ஸ்ட்ரென்த் போகும்போது சீக்கிரமா அது வேஸ்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் மிஷின்ல துணியை போடாதீங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கு யூஸ் பண்ணுங்க. நீங்க இப்ப நைலான் ட்ரெஸ், அதாவது பாலிஸ்டர் இது சிந்தட்டிக் சாரி வந்து நீங்க தாராளமா மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி இந்த சாரில ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, அதனால ஜரி கருத்துருமா அப்படின்னா கண்டிப்பா கருக்காது, அதே கலர்ல தான் இருக்கும். அதை நீங்க வாஷ் பண்றதை பொறுத்து. ஓகேங்களா? இப்ப இந்த சாரியை வந்து யாரெல்லாம் வேர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே, வயசானவங்க, சின்ன பசங்க, மிடில் ஏஜ்ல உள்ளவங்க எல்லாருமே வேர் பண்ண முடியும். ஆனா இது அதிகமா யாரு விரும்புவாங்க அப்படின்னா வேலைக்கு போறவங்களும் வீட்டுல இருக்க வயசானவங்களும். ஏன்னா வயசானவங்களுக்கு இது ரெகுலர் யூஸுக்கு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ரெகுலர் யூஸுக்கு அவங்களுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி சூட் ஆகுறது. இது வேர்வையை வந்து நல்லா சீக்கிரம் உறிஞ்சிக்கிறதுனால டெய்லி யூஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய சாரீஸ் வந்து நம்ம சேல் பண்றோம். அதை பத்தி நீங்க டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நம்ம கிட்ட என்ன மாதிரி சாரீலாம் இருக்குது, அதோட ரேட்டு, குவாலிட்டி, அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க வாங்கிக்கலாம். இதே மாதிரி காட்டன் சாரி வீடியோஸ் நிறைய இருக்கு, அதை நீங்க போய் வாட்ச் பண்ணலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.